என் புருஷனை பார்க்க அப்படித்தான் போவேன்னு சொல்லிட்டு போன ரேவதி கார்த்திகிட்ட போய் என்ன பேசுறாங்கன்னு நம்ம குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி தன்னோட அப்பா கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் சொல்லிட்டு போறாங்க. அப்பா நான் போய் கார்த்தியை பார்த்துட்டு வரேன், அவரை பார்க்காம இருக்க எனக்கு ஏதோ மாதிரி இருக்குங்கிறாங்க. இது கேட்ட ராஜராஜனும் ரோஹிணியும் சொல்றாங்க, ஐயோ இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மா ரொம்பவே பத்திரகாளியாட்டம் ஆடிடுவாளே ரேவதி. மாப்பிள்ளை செங்கல் சூளையை ஏலத்துல எடுத்த விஷயம் சாமுண்டேஸ்வரிக்கு பிடிக்காம அப்படியே அவர் மேல சரியான கடும் கோவத்துல இருக்கா. இப்போ போய் நீ மாப்பிள்ளைய பார்க்க போறேன்னு சொன்னீன்னா இன்னும் அவ ஆட்டம் அதிகமாகுமே, கோவத்துக்கு ஆளாக வேண்டாம், நீ வேண்டாம் போகாதீங்கிறாங்க ராஜராஜன். அப்பா என் புருஷனை பார்க்க போக வேண்டாம்னு சொல்றதுக்கு அவங்க யாரு? அவங்களோட கண்ட்ரோல் எல்லாம் இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, நான் அப்படிதான் போவேன், அவங்களுக்காக நான் பயந்து இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரேவதி அங்கிருந்து கிளம்புறாங்க. ஐயோ சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வர நேரம் ஆச்சு. சாமுண்டீஸ்வரி அமைதியா இருந்தாலும் இந்த சந்திரா ஏதாவது ஒன்று சொல்லி தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பா. சாமுண்டீஸ்வரியும் அதை கேட்டுக்கிட்டு சாமியாட்ட ஆடுவா. இப்போ என்ன செய்யறதுன்னு ராஜராஜனும் மயில் வாகனமும் யோசிக்கிறாங்க. சரி விடுங்க மாமா, அதான் ரேவதி ஒரே வார்த்தையில சொல்லிட்டுதே என் புருஷனை நான் அப்படித்தான் பார்க்க போவேன்னு, இதையும் தாண்டி அதுக்கப்புறம் அவங்களால என்ன கண்டிஷன் பண்ண முடியும், பார்த்துக்கலாம் விடுங்கிறாங்க மயில் வாகனம்.
ஆமாம்.
மாப்பிள்ளை என்னமோ பாவம் ரெண்டு பேரும் பிரிஞ்சதை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு. ஏதோ சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்ட நேரத்துல இப்படி சாமுண்டீஸ்வரி டக்குன்னு முடிவெடுத்து காசை வெட்டி போட்டு உறவை பிரிச்சு வைப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. பத்தாததுக்கு லாபத்துல இருக்கிற இந்த செங்கல் சோலையும் ஏலத்துல விட்டுட்டா, அதையும் ஏதோ நல்ல வேளை மாப்பிள்ளை காப்பாத்தி கொடுத்தாரு. நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம சாமுண்டீஸ்வரி இந்த சந்திரா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்கிறாங்க. இப்ப மயில் வாகனம் சொல்றாங்க, முதல்ல சின்னத்தைய வெளியே முடுக்கணும், எல்லாம் சரியா போயிடும். சின்னத்தை பண்ற சூழ்ச்சியெல்லாம் நம்ம அத்தைக்கு தெரியவே மாட்டேங்குது, சூதுவ தெரியாதவங்களா இருக்காங்க, என்னதான் செய்யறது, எப்பதான் இவங்களுக்கு உண்மையை புரிய வைக்கிறதுங்கிறாங்க மயில் வாகனம். எல்லாம் காட்டு மாப்பிள்ளை பார்த்துக்குவாரு, விடுங்க மாப்பிள்ளை பார்த்துக்கலாம். நம்ம என்னதான் சொன்னாலும் சாமுண்டீஸ்வரி கேட்குற மாதிரி தெரியல, எப்படியும் இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப ரேவதி கார்த்தியை போய் பார்க்க போயிருக்காங்க. கார்த்தி ரேவதியை பார்த்ததும், ரேவதி இங்க எதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க. என்னங்க இப்படி கேட்குறீங்க, உங்களை பார்க்கறதுக்காக தான் நான் வந்தேன், ஆனால் ஏன் வந்தேன்னு கேட்குறீங்களே, நீங்க என் புருஷன், நான் உங்களை பிரிஞ்சு எப்படி இருப்பேன்? பக்கத்துல இருக்கும்போது நம்ம பிரிஞ்சிருந்தோம், ஆனால் உண்மையிலேயுமே பிரிஞ்சு இருக்கும்போது என்னால் உங்களை பார்க்காம இருக்க முடியல கார்த்தி. நீங்க என்னை விட்டு பிரிஞ்சு வந்ததும் நீங்க என்னை மறந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க ரேவதி. என்ன ரேவதி பிரியிற உறவா இது? அத்தை என் மேலே கோவமாக இருக்காங்க, அவங்க கோவம் தணிஞ்சதுக்கு அப்புறமா நான் உன்னை வந்து பார்க்கலான்னு நினச்சேன், அதுதான் ஃபோன் பண்ணி பேசினேன் அப்படின்னு சொல்லவும், ஃபோன் பண்ணி பேசினா போதுமா, நேரில் பார்க்குற மாதிரி இருக்குமா, நான் உங்களை நேரில் பார்க்கல, என்ன நடந்தாலும் சரின்னு தான் நான் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் அம்மாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் நிச்சயமாக டாட் போட்டுன்னு சத்தம் போடுவாங்க, பரவாயில்ல இருந்துட்டு போகட்டும், நான் சரியான பதில் சொல்லிக்குவேங்கிறாங்க ரேவதி. இருந்தாலும் அவங்கள மீறி நீ வந்தது தப்பு தான் ரேவதி, நீ இங்கிருந்து கிளம்புறது நல்லது, அத்தை கொஞ்சம் சமாதானமாகட்டும், சமாதானமானதுக்கு அப்புறமா நானே உன்னை வந்து கூட்டிகிட்டு போக போகிறேங்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி, அப்படி ஒரு நம்பிக்கையில் தான் நானும் காத்துட்ருக்கேன், உங்களோட நல்ல மனசே எங்கள் அம்மா புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல, அந்த சூளை வேறு யார் கைக்கும் போயிடக்கூடாதுன்னு செங்கல் சொல்லி நீங்கள் தானே ஏலத்தில் எடுத்ததா அப்பா சொன்னாங்க, இதை கேட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் அம்மா இதை புரிஞ்சுக்கவே இல்லையே, தப்பாக தானே நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க எப்போ தான் உங்களோட நல்ல மனசை புரிஞ்சுக்க போகிறாங்க, நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அம்மாவோட கோபம் நாளுக்கு நாள் அதிகமாக காரணமே சந்திரா சித்தி தாங்கிறாங்க.
ஆமாம் ரேவதி, அதுவும் எனக்கு தெரியும். சின்னத்தை மட்டும் அவங்க விருப்பப்படி அவங்க புருஷனை போய் தனியாக சந்திச்சு பேசிட்டு வராங்க. அவங்களோட ஐடியா கேட்டு கேட்டு தான் உங்கள் அம்மாவையும் கெடுக்கிறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் கூடவே சுற்றிட்டு இருக்கானே அந்த முத்துவேல், அந்த முத்துவேல் தான் உங்கள் அம்மாவோட அம்மாவை கொலை பண்ணதுக்கு காரணம். அத்தை கிட்ட இதை பற்றி சொல்லியும் அவங்க காது கொடுத்து கேட்கல. ஆனால் உண்மை என்னங்கிறத நான் அவன் வாயாலேயே நிரூபித்து காட்ட போறேங்கிறாங்க கார்த்தி. இது கேட்ட ரேவதி அப்படியே சொல்கிறீங்க, நீங்கள் கூடிய சீக்கிரம் அந்த முத்துவேலை இழுத்து பிடிச்சி அடித்து உண்மையெல்லாம் வெளியே கொண்டு வந்து அவனை எங்கள் அம்மா முன்னாடி உண்மையை ஒத்துக்க வைங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில் உண்மையை நிரூபித்து காட்டுங்க. எது இப்படியோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணுங்கிறது என்னோட விருப்பம். தயவு செய்து நீங்கள் நாளை கடத்தாமல் என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க கார்த்தி. நீங்கள் இல்லாத வாழ்க்கை எனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லை. நிச்சயமாக நான் மறுபடியும் ஒரு முடிவு எடுக்கிறக்குள்ளையே நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போகணும்னு கேட்குறாங்க ரேவதி. ரேவதி, நீ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காத. நான் தான் சொல்கிறேன்ல, அந்த முத்துவேல் யாரு, அவ எப்படிப்பட்டவ, அவ என்ன செஞ்சா, எதனால அத்தையோட அம்மா இறந்தாங்க, இது எல்லாத்தையும் நான் அத்தை கிட்ட நிரூபிச்சுட்டு எல்லார் முன்னாடியும் நான் உன்னை கூட்டிகிட்டு நான் என் ஊருக்கு போகலான் இருக்கேன். அது வரைக்கும் நீ பொறுமையா இருக்கணும்னு சொல்றாங்க. கார்த்தி சொன்னதை கேட்டதும் ரேவதிக்கு அளவு கடந்த சந்தோஷம். சத்தியமா நான் அப்படித்தான் ஆசைப்படுறேன், உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் கார்த்தி, என்னை கைவிட்டுறாதீங்கிறாங்க. ரேவதி நீ அழுகாத போ, இந்தா நீ போகும்போது இந்த பத்திரத்தை கொண்டு போன்னு சொல்லி பத்திரத்தை கொடுக்குறாங்க. இது என்ன பத்திரம்னு கேட்குறாங்க. இதுதான் செங்கல் சூளை பத்திரம். இந்த செங்கல் சூளையை அத்தை பார்க்க விருப்பப்பட்டா பார்க்கலாம், அப்படி இல்லையா இது நீயே பார்க்கலாம், உன் பேரில் தான் நான் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதிக்கு சந்தோஷமா இருக்கு. கார்த்தி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சொத்துக்கோ பணத்துக்கோ ஆசைப்படாத நீ எங்கள் வீட்டுக்கு கிடைச்ச பொக்கிஷம். ஆனால் அதை எங்கள் அம்மா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க. அவங்க புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அவங்க பாட்டி மேலே இருக்கிற கோவத்தையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துனாங்கன்னா போதும், அவங்க மனசு மாறினா எல்லாம் சரியாக போயிடு ரேவதிங்கிறாங்க. ஆமாம், அம்மா மட்டும் மனசு மாறி உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்தை சேர்த்து வச்சு சந்தோஷமா வாழ்ந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், நினச்சி பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் இது நிகழ்காலத்தில் நடக்குமான்னு கேட்குறாங்க ரேவதி. கண்டிப்பாக நடக்கும், நான் நடத்தி காட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க கார்த்தி. சரி ரேவதி, நீ பார்த்து பத்திரமா போன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு கார்த்தியோட மறு வேலை இந்த முத்து வேலை பற்றி விசாரிக்கிறாங்க. முத்துவேல் யார் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. முத்துவேலோட பழைய சிநேகிதரை பார்க்குறாங்க. சிநேகிதர் மூலமாக நடந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சண்முகத்தோட ஃபோனும் கார்த்தி கைக்கு கிடைக்குது. அந்த ஃபோனில் இருக்கிற ஆதாரங்களை அப்படி திரட்டுறாங்க. ஆதாரத்தையும் கிளியரான வீடியோ போடுறாங்க. சண்முகம் பேசின அந்த வீடியோவையும் எடுத்து வச்சுட்டு நேராக தீபாவதியை போய் பார்க்குறாங்க. தீபாவதி கிட்ட இந்த நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட தீபாவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி சொல்கிறீங்க, சாமுண்டீஸ்வரியோட அம்மா சாவுல இவ்வளோ பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்கா? இது தெரியாம தான் சாமுண்டீஸ்வரி இருக்காங்களா? ஆனால் உங்களை பற்றி கண்டுபிடிக்க சொன்னவங்க அவங்க அம்மா இறப்பை பற்றி எதுவுமே இது வரைக்கும் என்கிட்ட சொன்னது இல்லையே. சரி கார்த்தி, உங்களோட நல்ல மனசு என்னங்கிறது எனக்கும் தெரியும். எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் நீங்கள். ஆனால் இது சாதாரண விஷயம், எல்லா குடும்பமும் ஒற்றுமையாக சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த ஊருக்கு வந்து சாமுண்டீஸ்வரி குடும்பத்தையும் பாட்டி குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணதுல எனக்கு ஒரு புண்ணியம்தான்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லபடியாக நடக்கிறதுக்கு நானும் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க தீபாவதி. அப்போ கார்த்தி தீபாவதி கிட்ட சொல்கிறாங்க, மேடம் அத்தையோட அம்மா சாவில் மர்மம் இருக்குது, அதை செஞ்சதே இந்த முத்துவேல் தான். முத்துவேலால தான் எங்கள் அத்தையோட அம்மா இறந்துருக்காங்க. அவங்க இறந்ததுமே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை சண்முகம் தான் வாங்கிட்டு வந்து எங்கள் தாத்தா கிட்ட கொடுக்கறக்காக வந்திருக்காரு. அந்த நேரம் பார்த்து முத்துவேலு இந்த ரிப்போர்ட்டை நீ கொடுக்கக்கூடாது, உனக்கு நான் சேர வேண்டிய பணத்தை கொடுக்குறேன்னு பணத்தை ஆசையை காட்டி அந்த ரிப்போர்ட்டை கொடுக்க விடாமல் பண்ணியிருக்கான் இந்த முத்துவேல். ஆனால் அவரும் இந்த கொஞ்ச காலத்தில் திருந்தி உண்மையை சொல்ல வர்ற நேரத்தில் தான் மாயா கல்யாண மண்டபத்துக்கு வந்திருக்கா. அவ துப்பாக்கியால் ரேவதிக்கு குறி வச்சிருக்கா. அந்த குறி தப்பி சண்முகத்தை நெஞ்சில் பாஞ்சிருச்சு. சண்முகம் எங்கே எங்கள் அத்தை கிட்ட உண்மையை சொல்லிடுவாரோன்னு சொல்லி முத்துவேல் ஆளுகளை வச்சு சண்முகத்தை துரத்திருக்காங்க. சண்முகமும் அந்த மண்டபத்தில் வந்து ஒளிஞ்சிருக்கிற அந்த நேரத்தில் தான் குறி ரேவதிக்கு வச்சது இப்போ சண்முக நெஞ்சில் பாஞ்சிருச்சு. சண்முகமும் இறந்து போயிட்டார். அவருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சதுமே அவர் எனக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. அந்த நேரம் பார்த்து நான் ஃபோன் எடுக்காம போயிட்டேன். ஆனால் அவரோட ஃபோனில் அவரோட வாய்ஸ்லேயே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குமூலம் அவரோட ஃபோனில் தான் பதிவில் இருக்கு.
நீங்க
ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி தீபாவதி கிட்ட கொடுக்குறாங்க கார்த்தி. தீபாவதி சண்முகத்தோட ஃபோனை பார்க்குறாங்க.
தொடர்ந்து
யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபோனில் என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு ரெக்கார்டில் பதிவாயிருக்கு. அதையெல்லாம் பார்த்த தீபாவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இதை கூடவா இன்னும் சாமுண்டீஸ்வரி புரிஞ்சுக்காம இருக்காங்க? உங்களை பத்தி விசாரிக்க சொன்ன சாமுண்டீஸ்வரி அவ அம்மாவோட சாவுல என்ன மர்மம் ஒளிஞ்சிருக்குன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருந்தா இந்நேரம் நாங்க உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லியிருப்போமே. சாமுண்டீஸ்வரி ஏன் இப்படி முட்டாள்தனமா இருக்காங்கன்னு தெரியல. ஆனா கூடவே சுத்திக்கிட்டு இருக்கிற சந்திரா அப்பப்போ போய் சிவனாண்டியை பார்க்கறதும் எனக்கு தெரியும். ஆனா சிவனாண்டிக்கும் சாமுண்டீஸ்வரிக்கும் ஒத்து வராது, அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கிற விஷயம் எனக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் தான் தங்கச்சி போய் சிவனாண்டியை பார்க்குற விஷயம் ஏன் சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாம போச்சு? இது எல்லாமே நான் போய் அவங்க கிட்ட விளக்கமா சொல்றேன் கார்த்தி. சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை என்னன்னு நானும் புரிய வைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்க குடும்பம் ஒன்று சேரணும்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க தீபாவதி. ரொம்ப நன்றி மேடம்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து கிளம்பி வராங்க. தீபாவதி போய் சாமுண்டீஸ்வரியை பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி தீபாவதியை பார்த்ததும், வாங்க மேடம், நான் உங்களை எதிர்பார்க்கலைங்கிறாங்க. ஆனால் நான் எதிர்பார்த்து தான் வந்தேன், உங்ககிட்ட சில உண்மைகளை சொல்லணும்னு வந்திருக்கேங்கிறாங்க தீபாவதி. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, என்கிட்ட உண்மையை சொல்ல போறீங்களா, என்ன உண்மையை சொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க. உங்கள் தங்கச்சியை பற்றி சில விஷயங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லை, உங்கள் அம்மாவோட சாவில் நிறைய மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கு. அவங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு என்கிட்ட இருக்குங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. எது அம்மா சாவில் மர்மம் இருக்கா, அது எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. நீங்கள் யாரை நம்பினாலும் நம்பாட்டியும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நீங்கள் நம்பித்தானே ஆகணும். அந்த ரிப்போர்ட் என்கிட்ட இருக்கு சாமுண்டீஸ்வரி, நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுத்து காட்டுறாங்க தீபாவதி. இதை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போய் அதிர்ச்சி அடைகிறாங்க.
இது
தெரியாம நான் அந்த கிழவிக்கிட்ட எவ்வளோ சண்டை போட்டிருக்கேன், கிழவனும் கிழவியும் தான் என் அம்மா சாவுக்கு காரணம்னு நான் எவ்வளோ நாள் இப்படி வெறுத்து ஒதுக்கியிருக்கேன். அது மட்டுமா, இந்த சந்திராவோட பேச்சை கேட்டுக்கிட்டு என் மாப்பிள்ளையும் பொண்ணையும் பிரித்ததுக்கு காரணமே அந்த கோவம்தான். என்னோட கோவத்தால் இன்னைக்கு என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிச்சுட்டேன். என் மாமியார் மாமனார் மேலே கட்டும் கோவத்தில் இருந்ததுக்கு காரணமே அம்மாவோட சாவு தான். ஆனால் அம்மா சாவுக்கு இந்த முத்துவேல் தான் காரணம்னு எனக்கு தெரியாமல் போச்சு. ச்சே, எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி திருந்துறாங்க. திருந்தின சாமுண்டீஸ்வரி தன்னோட மாப்பிள்ளை கார்த்தியும் ரேவதியும் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வச்சாங்கன்னா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சா இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க. கார்த்திகை தீபம் சீரியல்ல கார்த்திக்கும் ரேவதிக்கும் ஜோடி சூப்பர்னு நீங்கள் நினச்சா கமெண்ட் பண்ணுங்க.